அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 18 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ராகு சந்திர சேர்க்கை. இந்த ராகு சந்திரன் ஒரு வகையில் சேர்ந்துச்சு அப்படின்னாவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தடம் புரளுவது, பாதை மாறுவது, செஞ்சிட்டு இருக்கிற வேலையில் திடீர்னு ஒரு பிளாக் விழுறது, என்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது தெரியாமல் போவது, இப்படி மனிதனை வந்து கெஸ் பண்ண முடியாத சூழலில் கொண்டு போய் வைக்கிறதெல்லாம் இந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கையில் தான் இது நடக்கும். ஒன்று, இப்போ ரீசெண்டாக நம்ம நடந்தக்கூடிய இந்த ஏற்கனவே நம்மளுடைய வருஷ பலன்கள், அதாவது புது வருஷ பிறப்பிலே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வருஷ பலன்களை பற்றி சொல்லியிருந்தேன். சனி பகவான் வந்து மீனத்துக்கு செல்லும் போது கண்டிப்பாக உலகத்துக்கு வந்து பலவிதமான இன்னல்கள், பிரச்சனைகள் வந்தே தீரும். கண்டிப்பாக பெரும் விபத்துக்கள் எல்லாம் நடக்குங்கிறத நான் சொல்லியிருந்தேன். புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோவில் போய் பாருங்கள், தெரியும், நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த 18 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கை, தசாபுக்தியில் ராகு சந்திரன் சேர்க்கைங்கிறது வேற. நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வீட்டுகளில் குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள அந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கை கண்டிப்பாக பண இழப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக சில ராசிகளுக்கு இருக்குது. ஏன்னா பொதுவாக இந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கை வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல குரோத்தை கொடுத்துரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து திடீர் சேஞ்சஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு எடுக்க முடிவை கண்டிப்பாக யோகத்தில் கொண்டு போய் கொடுத்துரும். சடனாக போய் என்ன பண்ணுவாங்க, ஒரு லாட்ரி வாங்குவாங்க, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு வகையில் இம்ப்ரூவ்மெண்ட் பெருசாக கொடுத்துரும். ஆனால் இந்த ஜூன் 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு யோகமானது. இது வந்து கும்பராசியில் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, சந்திரன் ராகு சேர்க்கையில் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக இது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அதில் முதல்ல மிக முக்கியமாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனராசிக்கு வருது. இந்த மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டில் வந்து ராகு சந்திரனுடைய சேர்க்கையால் கிரகண யோகம்ங்கிறது கண்டிப்பாக உருவாக இருக்குது. ஏன்னா இந்த சந்திரன் ராகு சேரும்பொழுது சந்திர யோகம், இந்த சந்திர கிரகணம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த கிரகண யோகம் உருவாகுது. நிறைய பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். பயணத்தின் போது உடைமைகளை எல்லாம் கவனத்திலாக வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டம். அதாவது டிராவலில் வந்து போகிறவங்க, நீரில் போகிறவங்க, சந்திரன்னா தண்ணி, அந்த தண்ணி மேலே பயன்படக்கூடிய அந்த கப்பல், அதில் வந்து இந்த ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். வணிகர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் கொஞ்சம் பார்த்து தான் சைன் பண்ணணும், படித்து பார்த்து சைன் பண்ணுங்கள். இல்லாவிட்டால் கண்டிப்பாக இழப்புகளை சந்திக்கக்கூடிய நேரம். வேலை தேடுபவர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த அலுவலகத்திலெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் இருக்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்கல, எனக்கு ப்ரமோஷன் வரல, எனக்கு வந்து பெரிய லெவலில் மாற்றம் கொடுக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டலாம் கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ராகு நம்ம ராசி மேலே போகும்போது கண்டிப்பாக சில எல்லா விஷயங்களும் சில விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
தேவையில்லாமல் குற்றச்சாட்டுகள் வரும், இந்த சுமத்தப்படவும் செய்யலாம். அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் வாதம் பண்ணிக்கிட்டு சரி சொல்லிட்டியா ரைட் என்ன பண்ணுறது, உண்மையாலுமே அந்த விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை எடுத்து முயற்சி சொல்ல பாருங்கள். அப்படி இல்லையா அதை சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ண போயிருங்க. நீங்கள் வாக்குவாதம் பண்ண போயிருந்தீங்கன்னா அது திருப்பி உங்களையே திருப்பி பிரச்சனைக்குள்ளே மாட்டிடும். ஸோ மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியலையும் சரி, அடுத்தவர்கள் நம்பி சில கான்ட்ராக்ட் விஷயங்களை ஒப்புக்கொள்வதிலும் சரி ஜாக்கிரதையாக இருங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிகளாக பார்க்கும்பொழுது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் ராகு சந்திரனுடைய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகண யோகம் இருக்குது. இது வந்து எப்பயுமே கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுடைய அமைப்பு வரும்பொழுது என்ன அப்படின்னா ராகுனில் வந்து போகும்போது கொஞ்சம் ஒரு டிப்ரெஷன், ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக ஹெல்த்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்க. தேவையற்ற செலவுகளை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்ப உறுப்பினர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போயிடுவது நல்லது. வாழ்க்கை துணையின் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டை சச்சரவுங்கிறது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அந்த விவாதத்தை தவிர்த்து விடுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். அளவுக்கு அதிகமான பேச்சுக்களை எல்லாம் குறைத்து விடுங்கள். லூஸ் டாக்கிங்கிறத தவிர்த்துருங்க. மிகுந்த மன அழுத்தத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால எப்போ வீட்டில் வந்து இந்த மாதிரி வாக்குவாதங்கள் சண்டைகள்லாம் வருதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். இல்லை அப்படின்னா மந்திர ஜபங்களை கேட்டுட்டு நீங்கள் கம்முன்னு உட்காந்துருங்க. தேவையில்லாத நீங்கள் அதை வந்து ஈடு கொடுத்து நீங்கள் சண்டை போட ஆரம்பித்து அது பெருசாக வாக்குவாதத்தில் கொண்டு போய் பிரிவினில் கொண்டு போய் சேர்த்து விட்டுறாதீங்க. ஏன்னா ராகு அந்த மாதிரி வேலையை பண்ணி விட்டுரும், சந்திரன் தேவையில்லாத வாதங்களை பண்ணி விட்டுருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசியாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் வீட்டில் அந்த ராகு சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த கிரகண யோகம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தடை, ஒரு சின்ன பிரேக்கு, அந்த பிரேக்கை வந்து ஓவர் கம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையும் கொடுக்கும். இரண்டையும் சரியாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியாதுங்கிறதுனால நிறைய அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு காலகட்டம். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க அந்த காலகட்டம் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா அந்த பணம் கண்டிப்பாக திரும்ப வராது. ரொம்ப கொடுத்துட்டு வந்து ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக நிறைய அவஸ்தைகளை சந்திக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால முதலீடுகளை செய்வதையெல்லாம் தவிர்த்து விடுங்கள் கும்பராசிக்காரர்கள். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து காலகட்டத்தை நகர்த்தக்கூடிய காலகட்டமாக கும்பராசிக்காரர்கள் இருக்குது. ஸோ மீனம், அதே போல் கும்பம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் வந்து கடகம், இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுச்சந்திரனுடைய சேர்க்கை வந்து சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ உங்களோட சுய ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பும், கேது பகவான் எங்கே இருக்காரோ அதை வந்து சுருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், ராகு வந்து கொடுத்து கெடுப்பான், கேது கொடுத்துட்டு கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட அதில் சேரக்கூடிய சுப பாப கிரகங்களை பொறுத்து, அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும், பார்க்கக்கூடிய பார்வைகளை பொறுத்தும் இந்த பலன்களானது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி நடக்குங்கிறது உங்கள் சுயஜாதகத்தில் பதிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எப்போ கிடைக்கும், அது நடக்குமா நடக்காதா, ஆகக்கூடிய நிலையில் இருக்கா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்காங்கிறது உங்கள் சுயஜாதகம் மட்டுமே முடிவு பண்ணும். ஸோ அதை வைத்து தான் அடுத்த கட்ட முயற்சிகள் எல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். மீதி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக பலங்களை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக அமையும். அதை விட்டுட்டு யூடியூப்ல சொல்லக்கூடிய ராசி பலன்களை வச்சோ, டிவியில் சொல்லக்கூடிய ராசி பலன்களை வச்சோ, கிரக பயிற்சிகளை விட்டோ தயவு செய்து முடிவுகள் எடுக்காதீங்க. அது வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் வராது. நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பலனும் வராது. ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்களே, கடைசியில் நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்கள் புலம்புறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களை இயக்கங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்கு என்ன செய்யணுங்கிறத மட்டும் கரெக்டாக இது ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தெளிவாக முடிவெடுத்துக்கொண்டு வாழ்க்கை நகர்த்த பாருங்கள். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் நடக்கும். இது நடக்கும்னா நடக்கும், நடக்காதான் நடக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கும் பொழுது பல விதமான இழப்புகளையும் பல விதமான வெற்றிகளையும் மாறி குவிக்க முடியுங்கிறது தான் என்னுடைய ஆய்வு. ஸோ வாழ்க நலமுடன், நற்பவி நல்லது நடக்கட்டும். அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.